மாதங்களை தார்மீக வெற்றி இமாம்களை மதிக்கணும் சரி இமாம்களை மதிப்போம் சாதி இமாவை பின்பற்ற பின்பற்றுவோம் கனவி இமா சரி பின்பற்றுவோம் அப்படின்னு கேட்டுட்டு அந்த அஜர்த்தே போய் கேளுங்க அஜர்த்து நாங்கள் அனவி இமாவை பின்பற்றுறோம் கனவி இமா மூழ்கு நாங்களான் கேளுங்க இல்ல அப்ப என்ன பின்பற்ற நீ நீ என்ன சொன்ன அனவி அபு அனிபா பின்பற்றணும் சரி பின்பற்றுவோம் நீ என்ன சொன்ன சாதி இமா பின்பற்றணும் சொன்ன சரி பின்பற்றுவோம் இந்த சாதி இமாமோ அனவி இமாமோ ரபி உள்ள மாசத்துல மூலிகை ஓதுனாங்களா இல்ல சட்டம் ஓதுனாங்களா இல்ல குரான சினையில விட்டுருவோம் நீ நாள் வேணாண்டிய மத கபிதான வேணும் உனக்கு உனக்கு குரான வேணா அதிச வேணா விட்டுருப்பா உனக்கு என்ன வேணுங்கிற மதுகபு வேணுங்கிற அதுலயா நீ உண்மையா இருக்கணுமா இல்லையா மதுகபு வேணும்பா அப்புறம் வேணாங்குவா ஏன்டா கத்தம் ஓதுற சாவி மதுபுல கத்தம் இருக்குதா கனவு மதுபுல கத்தம் இருக்குதா ஏழாம் பாத்தியா இருக்குதா புரியாம்பாத்தியா இருக்குதா வருஷ பாத்தியா இருக்குதா ஒண்ணும் கிடையாது சலாத்து நாரியா இருக்குதா அள்ளி பயணமா வந்து கல்யாணத்துல அது இருக்குதா தாலி கட்டுறது இருக்குதா மூலம் கட்டுறது இருக்குதா நல்ல நாள் கெட்ட நாள் பாக்குறது இருக்குதா தாயத்து இருக்குதா தகடு இருக்குதா மதுகுபடை இல்லை இதெல்லாம் குரான் அதி சிறை இருக்கிறது சொல்ல வரல இப்ப நீனா தான் மதுரை பின்பற்ற சொல்ற இந்த அஜத்து சீரை எல்லாம் மதுரை உள்ளதா அதையும் நான் கேட்கிறேன் நீ ஓதுல கூட்டுதுவா இருக்குதா முதல்ல குரான்லையும் கூட்டுதுவா இல்ல ஹதீஸ்லையும் இல்லை நீ சொல்ற மதுக கிடையாது மதுகவை பின்பற்றாத மதுகபுவாதிகள் என்று சொல்லியே நாங்க ஒரு மூணு சீடி போட்டுக்கிறோம் மதுகபு என்ன சொல்றது இவங்க மதுக எப்படி ஏமாத்துறாங்கன்றதுக்காக வேண்டிய ஒரு தனியா மதுகவை பின்பற்றாத மதுகபுவாதிகள் என்று பாகம் பக்கத்தை சொல்லி இது உன் மதுகபு நீ அதை மீற இந்த அருக்கு உன் மதுகபு நீ இதை மீற இந்த அருக்கு சாவி மதுகபு நீ அதுக்கு எதிராக இருக்கிற என்று சான்றுகளோட மூணு சீடி போட்டுக்கோ பாத்துக்கிறேங்க அப்ப மதுகபுங்கிறியப்பா ஒரு பக்கம் இமானம் பின்பற்றுங்கண்ணா இன்னொரு பக்கம் ஆ நாங்கள் நாங்கள் இஷ்டத்துக்கு நடக்குவோம் சரி நாங்கள் கேட்குறேன் நீ சாவி அணபி ரெண்டு தானே இருக்கிறீங்க ஏதோ ஒன்று வச்சுக்க இந்த ரெண்டு மதுகாப்பில் எந்த மாதுகாப்பு வந்து ஒரு மனுஷனுடைய காலை கழுவி குடிக்க சொல்லுது சாவி மதுவில் இருக்கா என்ன மதுகாப்புங்கிறேன் உன்னையிலும் வெளியேற்றம் வழியாத்துறை விட்டு மதுகமை பின்பற்றாதன்னு வழியேத்துறம் இல்லைங்க மதுகாப்பில் எந்த மாதுகாப்பில் ஒரு மனுஷனுடைய காலை கழுவ சொல்லி இருக்கிறது மதுகபுல எந்த மதுகபுல ஒரு மனுஷனுடைய காலை கழுவ சொல்லி இருக்கிறது எந்த மதுகபு கித்தாபுல ஒரு மனுஷனுடைய காலில் போய் நெத்தி வைக்க சொல்லி இருக்கிறது எந்த மதுகபுல ஒரு மனுஷன் போய் ஆசி வாங்க சொல்லி இருக்கிறது எந்த மதுகபுல ஒருத்தர் கொடுக்கிற ஒரு ரூபா காசை ஒரு ரூபா கொடுப்பார் யாரு ஒரு ரூபா காய் மாத்திட்டு வந்து சும்மா மீன் தூண்டி போடுற மாதிரி தான் ஒன்னு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது தான் மீன் பிடிக்கிறதா இருந்தா மீனுக்கு இறைய சின்ன மீனை மாட்டுவாங்க அது அதிகமா பெரிய மீன் வந்துடும் அந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு கொடுப்பார் அவற்ற அந்த ஒரு ரூபாய் வாங்குறதுக்காக வேண்டி அவர் கையில அந்த குறிப்பிட்ட நாளில் ஒரு ரூபாய் வாங்கிட்டோம் வைங்க உங்க ஊர்ல உள்ள தான் சொல்றேன் இங்கே உள்ளது சொல்லல உங்க உங்க வாப்பா நாயகத்து காசு தான் சொல்லிட்டு இருக்க அந்த ஒரு ரூபாய் காசு வாங்கி தாங்க எல்லாத்துக்கும் கிடைக்காது நல்ல பணக்காரம் தான் கிடைக்காது அந்த ஒரு ரூபாய் வாங்கித்தான் நாயகம் கையில ஒரு ரூபாய் வாங்கிட்டோம் இனிமே குடிச்சு ரைடு அடிக்கிறான் பின்னி எடுக்கிறான் ஓய் இறங்கிக்கிட்டே இருக்கிறீங்க புத்தி வரல இறங்கிக்கிட்டே தான் இருக்கிறீங்க ஒரு காலத்தில் ஜேன்னு இருந்துச்சு இறங்கு முகத்துக்கு மேல இறங்கும் போகணும் எல்லா கண்ணு முன்னாடி காட்டுறான் இன்னமும் அந்த கூட்டு நம்பிக்கையில இந்த ஒரு ரூபாய் வாங்குறீங்களே ஒரு தங்கையில் வாங்குற ஒருபா பறக்கத்தான் உருவான்னு ஏதாவது இருக்கிறான் மதுகப்பில் இருக்குதா சாவி மாம் சொன்னாங்களா அனவி மாமம் சொன்னாங்களா அது உங்கள் கருத்து மீட்டிங் போகிறோம் இந்த கருத்தை கேட்காதுன்னு சாவி மாமம் சொன்னாங்களா

அவங்க அல்லாஹ் வணங்குறேன்னு சொல்லுவாங்க அதில் முரண்படுவாங்க ரசூலை மதிக்கிறேன் அதில் முரண்படுவாங்க இமாவை பின்பற்றணுமாங்க அதில் முரண்படுவாங்க அவங்க என்னென்னவெல்லாம் சொல்லுகிறார்களோ சமூகத்தை காப்பாற்ற போறோம் குழப்பவாதிகள் இருந்து காப்பாற்ற போறோம் நாசமாக்கி விட்டாங்கன்னு சொல்லுவாங்க அவ்வளவு நாசக்கேடு அவங்க தான் பண்ணுவாங்க வரதட்சணை வரைக்கும் வாங்குற நாசக்கேடு பள்ளியாசல் வச்சு பண்ணுவாங்க இப்படி எல்லாம் செய்கிறாங்களே இந்த முரண்பாடுகள் தார்மீக தோல்விக்கு அடையாளம்